அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கையில் கவலை துக்கம் என்பது பொதுவாக ஏற்படக்கூடிய ஒன்றாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் கூட ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானையும் அகீதாவையும் அவன் உறுதியாக வைத்துக்கொண்டு அல் குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடியவனாக இருந்தால் கவலை துக்கம் என்பவற்றிலிருந்து அவன் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை துக்கம் வராமல் இருப்பதற்காக வேண்டி அடிக்கடி ஒரு துஆவை ஓதி வருவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போதெல்லாம் அவர்களுக்கு ஹிதுமத் செய்யக்கூடியவனாக இருந்திருக்கிறேன். அவர்கள் அதிகமாக ஓதுகிற ஒரு துஆவை நான் செவிமடுத்தேன். அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புஹ்ல் வதலஇ தைனி வகலபத்தி ரிஜால் என்கிற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதி வந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரியிலே ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதன் கவலை துக்கம் வராமல் இருப்பதற்காக இந்த துஆவை மனப்பாடம் செய்து அடிக்கடி ஓதிக்கொள்வது ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புஹ்ல் வதலஇ தைனி வகலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஊது பிக, நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் ஹம்மி வல் ஹஸன், கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் வல் அஜிசி வல் கசல், இயலாமை, நன்மைகளை செய்ய முடியாமல் போகிற நிலையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஜுப்னி வல் புகுல், கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வதலஇ தைன், கடன் சுமையிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வகலபத்திர் ரிஜால், மனிதர்கள் என்னை மிகைத்து விடுவதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே இந்த துஆவை முடியுமானவர்கள் மனப்பாடம் செய்து அதிகமாக ஓதி வருகிற போது அல்லாஹுடைய உதவியால் கவலை, துக்கம், அதே போன்று இந்த ஹதீஸிலே குறிப்பிடப்படக்கூடிய ஏனைய அம்சங்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஒருவருக்கு கவலை, துக்கம் ஏற்பட்டு விட்டால் அவர் அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்கிற போது அந்த கவலை, துக்கம் போய்விடும். குறிப்பாக யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்கிற திக்ரை அதிகமாக சொல்ல வேண்டும். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். யா ஹை என்றென்றும் உயிரோடு இருப்பவனே, யா கையூம் நிலைத்திருக்கக்கூடியவனே, பிரஹ்மதிக உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடம், அஸ்தகீஸ் நான் உதவி தேடுகிறேன் என்கிற இந்த துஆவை அல்லது இந்த திக்ரை அதிகமாக ஓதுகிற போது கவலை, துக்கம் மனதை விட்டும் நீங்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதே போல மிக அற்புதமான ஒரு பொதுவான துஆ இருக்கிறது, திக்ர் இருக்கிறது. அந்த திக்ரை ஓதுகிற போதும் நம்முடைய கவலைகள் நீங்கும். அதுதான் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. எல்லோருக்கும் மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான திக்ர். ஆனால் சுவர்க்கத்து பொக்கிஷம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு திக்ராக இது காணப்படுகிறது. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. எந்த மாற்றங்களும் அல்லாஹுவை கொண்டே அன்று நடக்காது. அதே போன்று அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் எந்த சக்தியும் ஆற்றலும் கிடையாது என்பதுதான் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய திக்ரினுடைய அர்த்தமாக இருக்கிறது. இவ்வாறு அதிகமாக திக்ர் செய்கிற போது, தொழுகையிலே ஈடுபடுகிற போது, அதுபோல அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவதனால் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கவலைகளும் துக்கங்களும் போகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கவலை துக்கம் ஒருவருக்கு வராமல் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜிஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புஹ்ல் வபலஇ தைனி வகலபத்தி ரிஜால் என்கிற துஆவை ஓதுவது சுன்னத்தாகும். வல்லாஹு தஆலா அஅலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.